Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பாக்கியம் வந்து இங்கே பாரு அமிர்தா, அவங்க யார் என்ன சொன்னாலும் என்ன மாதிரியான எமோஷ்னல் ட்ராமா பண்ணாலும் நீ அது எதுக்குமே வந்து எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு இரு, என்ன பண்ணணுன்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அமிர்தா கடைசி வரைக்குமே எனக்கு பயமா இருக்கு, ஒருவேளை இது கணேஷோட பிளானாக இருக்குமோன்னு தோணுதுன்றாங்க. சேச்சே, ஒருவேளை கணேஷ் கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நான் உன்னை கண்டிப்பாக கூட்டிட்டு வர அலோவ் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனால் இந்த விஷயத்த கணேஷ் சொல்லலை, அவங்களுடைய அம்மா தான் சொன்னாங்க. அவங்க வீட்டுக்காரரோட சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்பும் இல்லை, அவங்க வந்து சொல்றாங்கன்னா அது உண்மையாக தான் இருக்குன்றாங்க. இல்லைம்மா கணேஷ் வந்து என்னை அடிணுன்றதுக்காக இந்த மாதிரி போய் சொல்லியிருக்கலாம் இல்லைன்றாங்க. இல்லை இல்லை, அவங்கெல்லாம் அப்படி சொல்ல வாய்ப்பே கிடையாது, எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்கு, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கல, நான் உனக்கு துணையா இருப்பேன், உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட தள்ளி போக மாட்டேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாக்கியா அமிர்தாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க கணேஷோட அம்மா அழுதுட்டு இருக்காங்க. அமிர்தா வந்துட்டியா, நிலா பாப்பாவி உன்னையும் உன்னுடைய மாமனார் கடைசியா பார்க்கணும்னு சொல்றாரு, தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து பாருமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அமிர்தா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அங்க போறாங்க. கரெக்டா அங்க கணேஷ் வந்து மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. ஆனா கணேஷை பார்க்காம அமிர்தா அவங்களுடைய மாமனார் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கணேஷோட பிளானாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.